ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்ல தகவல் வரும். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வச்சுக்கோ. உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகுது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாக போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய் மகளே. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. உன் சாயி உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். அதிசயமான நேரம் இது உனக்கு. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்திலேயே எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். என் செல்வமே, ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் இப்போது உனக்கு வருத்தத்தை தந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களிடம் அதை சொல்லி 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 சண்டை போட வேண்டாம். அமைதியாக இரு. அவர்களின் குணம் தெரிந்தால் அப்படியே விட்டுவிடு. இதுதான் அவர்களின் குணம் என்று கண்டு கொண்டு விட்டாய் அல்லவா, விட்டுவிடு. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக இப்போது அமைதியாக இருக்கிறாய் என்று குத்தி கொடையும் அவர்களுக்கு. ஆனால் உனக்கு என்னை மீறி எந்தவித துன்பமும் உன்னை நெருங்காது. கவலையே படாதே. சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் சிரிப்புக்கு பின்னால் உள்ள வலி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். கடந்து செல், காலம் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, தெரிஞ்சுக்கோ. அந்த நேரத்தில் உன்னிட்ட திறமை எப்படி இருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான். என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட ஒரு சில நேரத்தில் நீ யாரோ என்றுதான் நடத்துவார்கள். அதை பொருட்படுத்தாது. வலி இருக்கத்தான் செய்யும், ஆனால் அதை கண்டும் காணாமல் இருந்துவிடு.
ஓரளவுக்கு மேல் அந்த இடத்தில் அதிகமாக பாசம் வைக்காது. யாருக்காகவும் அந்த இடத்தில் நின்று பேசி கொண்டிருக்காது. வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ பழகணும். உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காகத்தான் நீ வாழணும். நீ என் பார்வையில் இருக்கிறாய், என் பாதுகாப்பில் இருக்கிறாய், என் அரவணைப்பில் இருக்கிறாய். எனவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் நிலை மாற்றுவதற்கு உன்னை மாற்றி காட்டு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல தகவல் வரும். அந்த நேரத்தில் வலி உன்னை விட்டு போய்விடும், வேதனை கரைந்துவிடும், கஷ்டம் காணாமல் போய்விடும். நிச்சயமாக நீ உணர்வாய். எல்லா வேதனைகளிலும் இருந்தும் உடனடியாக விடுபடுவாய். என் கண்ணுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பாக இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை நான் எப்போதுமே நிராகரித்தது கிடையாது. நீ நினைக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் இன்று நான் நடத்தத்தான் போகிறேன். அப்போ நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு, மிக மிக சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகுது. அப்போது உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் வாழ்க்கையில் நிஜமாக சேரப்போகிறது. கவலைப்படாதே. இதைத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். இன்ற நாள் உனக்கு இனிய நாளாக விடிந்து விட்டதல்லவா? தயவு செய்து மதியாதவர்களை மறந்துவிடு. என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கு வழியை நான் தீர்ப்பேன். நீ என்னை நோக்கினால் நிச்சயம் உன்னை வழி நடத்துவேன். நான் பொறுப்பு உன் வாழ்க்கைக்கு. உனக்கான காலம் வந்துவிட்டது, கனிந்து விட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.